ஆ அப்படி வரணும்ல. எஸ், நம்மளுடைய மண்ணின் கலைஞர்கள் வந்தாதான் அப்படி ஒரு வைப்ரேஷனே உருவாகும். எஸ். ஆ ஆனா அப்படியே சென்டர்.
விஜயகோபால்னா பெரிய தோரண தலைவா, எங்க இதெல்லாம் பார்க்க தெரியாது. அதனால அண்ணன் தான். மீனாட்சி சார், மீனாட்சி சார், சவுண்ட் வருது பாரு, டக்குன்னு உள்ள வந்துடும். அப்புறம் எனக்கு பிரச்சனை ஆகிடும், அது அடக்க முடியாது. உள்ள வரும். எது பார்த்தோமா போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஏலே, எதுக்கு வந்திருக்கான்? மைக்கை ஆன் பண்ணி பேசுப்பா. ஏலே, ஆன் பண்றா.
சென்னைக்கு தான் வந்திருக்கோம்.
சென்னைக்கு எதுக்கு வந்திருக்கான்?
சென்னைக்கு வந்து நம்ம வந்து கொம்பு சீவி படம் இருக்குல்ல, அது ஆடியோ லான்ச் வந்திருக்கும் ஐயா.
ஆமா, கும்பஜி படம் ஆடியலாச்சு.
ஆமா,
பொம்பளை பிள்ளை வருதுடா, மொதல் அதுக்கு தாண்டா மரியாதை.
இது என்னடா அது கெச்சலாங்குட்டி மாதிரி தெரியுது.
வாங்கத்தா, ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கிறவன் பிள்ளைய
அடடா, வாங்க தா, வாங்க வாங்க வாங்க. பாத்தீங்களா எதுக்கு தான் வந்தான்?
எதுக்கு வந்தான்? கொம்புசீவி படம் ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கான்.
ஆமா,
இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும்.
ஆத்தாடி மிகப்பெரிய வெற்றி அடையணும், வெற்றி படம்.
மிகப்பெரிய கலைஞர்லாம் வாழக்கூடிய சென்னை மண்ணுடா.
ஆமா ஆமாய்யா,
வந்தாரெல்லாம் வாழ வைத்த சென்னை மண்ணு.
ஆமா ஆமா
நம்ம மதுரையிலேருந்து வந்திருக்கான். அத்தனை பேர் பாதத்துக்கு முத நன்றியை சொல்லிக்கிறோம். ஏலே கிறுக்கு பையன் மயனே, இங்கே வாடா. ஐயாவை தெரியுதா?
ஆமா, ஐயாவை தெரியுது,
தெரியக்கூடாது தானே ஸ்கிரிப்டில் எழுதியிருந்தேன். தெரியக்கூடாதுன்னு சொல்லணும்.
தெரியலையே.
நாட்டாம் ஐயாடா.
நாட்டம் ஐயா டீச்சரை வச்சிருந்தாங்களே.
டீச்சரை வச்சிருக்கல, டீச்சரு ஐயாவை மூட்டையை தூக்கி போட சொன்னுச்சு.
ஆமா,
கடைசியில் ஐயா தூக்கி போட நாட்டாம படத்தில் நடிச்சாரு. டீச்சரு மூட்டையோட ஐயாவை சாச்சிருச்சு.
ஆஹா,
அதோட இளநீரெல்லாம் உருண்டு மண்டையில அடிச்சு ஊருக்கே திருப்பு சொன்ன நீதிபதி மயன்டா எங்க ஐயா சரத்குமார் ஐயா.
ஐயா கொட்டை பாக்கு,
ராகத்தோட பாடுறா.
கொட்டை பாக்கு கொழுந்து வெத்தல கொட்டா வாய் செவக்கு மச்சான் நானு மச்சினி நீ கொட்டா தூள் கிளப்பு.
மைக்கில் பேசுதா, டைலாக் கேட்காது.
என்னடா ஏண்டா
ஆளும் மூஞ்சி முகரையும் நீயும் உன் பாட்டும் என்ன அந்த படத்துல அப்படியா படிச்சாங்க?
அப்புறம்
எந்த காலத்துல யாருங்க? உன் பாட்டு எனக்கு பிடிக்கவே இல்லை, உன் மூஞ்சி எனக்கு பிடிக்கல.
ஏன் பாட்டு பிடிக்கலையா?
நல்லா ஆளும் ஜெயிசும் மச்சான் நீங்க பாடுங்க, உங்களை தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
அப்பையா
தலை கட்டி போட கூடாது. கொட்டையும் பாக்க உலகத்துல உள்ள தெரிஞ்சனாடா.
டேய் என்னடா இது?
என் கொட்டா பாக்கு குழந்து வெத்தல போட்டா தானே அட வயச பக்கம் ரசிதான் பண்ற சார்.
ஆ Why?
ஏன் கொட்டா பாக்கு குழந்து வெத்தல போட்டா தானே அட வயச பக்கம் மச்சானானும் மச்சினும் தொட்டா தானே கமான் ஒரு படி தொல் போறக்கும் நாக்கு சவக்க சுண்ணாம்பு வேணும் வேணும் நீனும் சவக்க நாட்டாம வேணும்.
I don't get. Oh, I don't sir. அடடா, ஓஹோ, ஆ ஆமா, அடடா, I don't. Baby, baby. பாடலடா.
தா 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 தா.
ஆ, இந்தா, இந்தா.
அப்ப எதுக்கு ஏடிஎம்ல காசு எடுக்க வந்த?
என்னடா என்ன எல்லாம் என்ன எனக்கு ஒன்றும் புரியலை. நான் என்னென்னமோ தெரியுது, எல்லாம் பாத்திரம் பயம் கொடுக்குது ஐயா.
நாட்டம் ஐயா உட்காந்துருக்காருன்னா எத்தனையோ பேருக்கு தீர்ப்பு சொன்னவர்.
ஆமா
பக்கத்தில் உட்காந்துருக்காரு வாரு.
ஆமா, எங்க ஐயா.
கர்ண வல்லது எங்க ஐயா கேப்டன் ஐயா வாரிசுடா.
ஆமா, ஆமா ஐயா, எங்க ஐயா.
ஏத்தாய், ஏய் தவளை குட்டி இங்க வாத்தா. அவர் உட்கார்ந்து இருக்க வளர்த்திய பார்த்தியா? அவர் எந்திரிச்சாருன்னா மரமே சா. எங்க ஐயா கர்ணனோட பிள்ளைப்பா.
ஆமா ஐயா, ஆமா ஐயா,
எங்க ஐயா காணாமே இளையராசா ஐயா வாரிசு.
ஆமா ஆமா.
பல லட்சம் பாடலுக்கு இசையமைச்ச இசை ஞானி எங்க ஐயா சாமி.
ஆமா ஆமா ஆமா.
அவருடைய பிள்ளை உட்காந்துருக்காரு யுவன் சங்கர் ராஜா.
ஆமா.
எங்க அண்ணியார் உட்காந்துருக்காங்க.
ஆமா.
மூத்தவர் உட்காந்துருக்காருப்பா பிரபாகர அண்ணே.
ஆமா ஆமா ஆமா. இல்லை நம்மளெல்லாம்.
பட ப்ரொடியூசர் உட்காந்துருக்காங்களே, பேரு தெரியலடா.
ஆமா, யாரு
முகேஷ் டி செல்லையா அண்ணன்.
ஆ அதே
எனக்கு ஐயா, எனக்கு மாத்திரம் மஞ்ச பை நிறையா பணம் கொடுங்க ஐயா, நான் ரொம்ப ஏழை, எங்க வீடே ஒரு ஓலை.
ஏழை அந்த டைலாக்லாம் எழுதவே இல்லை. ஏன் பேசுற? ஊரே ஒரு ஓலை, நான் இருக்கிறது ஊழை, என்னடா அது கிரிப்டல் மாதிரி பேசுங்கடா, என்னை போட்டு சித்திரவர்த்தாங்களா. ஐயா வந்து அவர் தான் காசு கொடுக்குறவரு.
அப்படியா ஐயா, எனக்கு மாத்திரம் கொடுங்க ஐயா, ரொம்ப கஷ்டப்படுறேன்.
எதில் கேட்க சொன்ன? மஞ்ச பையா?
ஆமா.
அது மஞ்ச பையிலடா, சீப்பை.
ஆ சீப்பையா?
நீ வச்சு
அது என்ன கலர்ல இருக்கு அந்த பைய?
அது சுவிட்ச் ஆஃப் பண்ணா தெரியும்.
சுவிட்சா பண்ண தெரியுமா?
அதனால எப்படி தெரியுமா, கூட்டமா கூடிருச்சு
ஆ அடாடாடாடா.
போதுமுத்தா, பம்பரம் சுத்துனது போதுமுத்தா.
ஆமாடா
இங்கிட்டு வாங்கத்தா, நான் படபடன்னு இருக்கேன் ஏற்கனவே.
ஆமாடா
இது நம்ம ஊர் கிடையாது, காசு தர மாட்டாங்க. சென்னை காரவு எல்லாரும் இங்கிட்டு வாங்க.
ஆமாடா ஆமா
நம்ம கொம்பு சீவி ஆடியலாஞ்ச பார்க்கத்தானே
ஆமா ராசா, ஆமா
கருணை உள்ளம் கொண்ட கேப்டன் ஐயா வாரிசுகள் வந்துருச்சு நன்னானே.
ஆமா ஆஹா
இந்த கொம்பு சீவி படத்துக்கு உலகத்துல உள்ள அத்தனை தமிழ் உறவுகளும் ஆதரவு தர வேணும்.
ஆமா ஆமா தர வேணும்.
நன்னானே கூட்டமா கூடிருச்சு நம்ம அடியலாஞ்ச பார்க்கத்தானே.
ஆமா
கச்சரா கச்சரா
ஆமா கூட்டம் ரொம்ப. ஆமா
பாடி மைந்துடுவோம் மச்சான், பந்தபாசம் கட்டிடுவோம்.
பாடி வாடுற பாட்ட.
பாடி மைந்துடுவோம் மச்சான், பந்தபாசம் கட்டிடுவோம். ஓடி விளையாடுவோம் ஏ மாமா,
ஆமா ஆமா ஆமா, கூடி பேசணுமே நம்மாமா.
ஓடி விளையாடுவோம் ஏ மாமா.
ஆமா
இந்த ஓடர்ந்த கூட்டத்தில ஏழேல மாமா, ஓடி ஏலோ ஏலேலோ ஏலேலோ மாமா, ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ.
ஆமா ஆமா. ஐயா கூட்டரம்ப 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 கூடிருச்சு ராசாக்க. எங்க கொம்பு சிவி ஆடியல் அஞ்சு பார்க்கத்தானே ஐயாக்க, கொம்பு சிவி ஆடியல் அஞ்சு பார்க்கத்தானே ஐயாக்க.
இந்த மாதிரி கவிஞர் உட்காந்துருக்காரா சினையன் ஐயா, நிறைய படத்துக்கு பாட்டு எழுதினவர்.
எங்க?
அதே மாதிரி மாமா உட்காந்துருக்காரு. மாமா அருள்தாஸ் மாமா நடிகர்.
ஆமா எங்க மாமா
ஏ நேற்று புரோட்டா வாங்கி கொடுத்தாரோடா
மாமா வணக்கம்.
மாமா உட்காந்துருக்காங்க.
எங்களுக்கு மாமாவா?
என்னத்தா அவர் பத்திரத்தை விற்கிற அளவுக்கு தயாராக இல்லை.
எங்களுக்கு மாமாவா?
உனக்கு அவர் பெரிய மாமாயே வேணும். எனக்கு தான் மாமா.
இல்லைங்க, உங்களுக்கு மாமானா எனக்கு மாமா தானே.
கொம்பு சிவி ஆடிலஞ்சு இதுதாம்மா, பட்டி தொட்டி வாங்குது பேர்தாம்மா. எங்க கொம்பு சிவி திரைப்படம் டிசம்பர் பத்தொன்பது தேட்டரில் பார்க்க வேணுமா.
அதுக்கு
கொம்பு சிவி திரைப்படம் ஆடிலாம் சும்மா,
ஆமா ஓஹோ
பட்டி தொட்டி வாங்க போது பேர்தாம்மா.
ஆமா ஆசா.
நீங்க வாங்க வாங்க
ஆமா ஆமா, வாங்க வாங்க.
தேட்டருக்கு வாங்க, எல்லாரும் ஆதரவு தாங்க.
அதுக்கு
கொண்டு டிவி திரைப்படம் ஆடியெல்லாம் சும்மா.
ஏய் வாங்க.
பட்டி தொட்டி வாங்க போது பேர்தாம்மா.
ஆமா ராசா.
இல்லை அவரை விட்டோம்டா, அவர் தானே நம்மளை கூட்டு வந்தது.
ஆமா
ஊதா ஊதா கலர் இருப்பேன்.
ஆமா.
அன்னைக்கே திண்டுக்கல் ரீட்டாவை பார்த்தவர்றா.
அதை பார்த்துட்டேன் அந்த புள்ள குடும்ப கட்டுப்பாடு பண்ணது. எங்கள் அண்ணன் வந்திருக்காரா, பொன்றாம் அண்ணே.
யாரு?
திண்டுக்கல் ரீட்டா, இந்த மதுரை மீனா, காயத்ரி, திரையத்தூர் என் தம்பி வசந்தகுமார், இந்த எம்கேஆர் ஊரா கலர் இருப்பேன். அத்தனை வேலை வே- பேரையும் வாழ வச்ச எங்கள் அப்பேன் பொன்ராம் ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. நீங்கள் எல்லாரும் தேட்டரில் போய் வருகின்ற டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி இந்த கொம்பு சீவி திரைப்படத்துக்கு ஆதரவு தரணும். எங்கள் ஐயா கேப்டன் ஐயா வாரிசுகள்லாம் மென்மேலும் உயர்ந்து நாட்டாம் ஐயாவுடைய ஆசீர்வாதத்தோடு நிறைய ஏழை வாழைக்கு உதவி செய்யணும் ஐயா. இந்த வாய்ப்பை கொடுத்த பொன்ராம் சார் அத்தனை இந்த படக்குழுவினருக்கும் இங்கே வந்திருக்கின்ற அத்தனை தமிழ் உறவுகளுக்கும் பாதம் தொட்டு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.